உங்களுக்கு எத்தனை டோக்கன் வேணும்? 1 லட்சம் கொடு. மித்த எல்லா ஜல்லிக்கட்டுலேயும் அதான் நடக்குது. 10 சைக்கிள் வாங்கி கொடு, 20 சைக்கிள் வாங்கி கொடு, உனக்கு 4 டோக்கன் பதிஞ்சு தரேன். இந்த நிலை நடக்குதா இல்லையா? கண்டிப்பாக நடக்குது. இந்த அளவுக்கு பிரைஸுகள் மேலே வாங்கக்கூடிய அக்கறை இருக்கிறவங்க வீரர்களை பாதுகாக்கணுமா இல்லையா? இந்த 3 ஜல்லிக்கட்டுலையும் பாருங்கள், யார் எத்தனை தங்க காசு கொடுக்குறாங்க? 500 தங்க காசா? இங்கிட்டு எப்படி 350 LED டிவியா? 500 1000 டிவியா? உங்களுக்கு இந்த கறிக்கஞ்சி வழங்குமா? இப்படி ஒவ்வொரு கடைகள்லையும் போய் இவ்வளோ ஸ்பான்சர்ஷிப் வாங்குறவங்க எந்த ஜல்லிக்கட்டில் எத்தனை ப்ரைஸ் கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஒரு ப்ரைஸ் கொடுக்குற வரையே ஒரு பேரை வந்து ஒரு ப்ரைஸ் கொடுக்குறக்குள்ளே அடுத்த மாடு அவருன்னு சொல்கிறது. அதில் பாதி கொடுக்குறது பாதி கொடுக்காம அந்த மாட்டுக்கு பயந்து ஓடுறவங்கன்னு இருக்காங்க. ஒரு ப்ரைஸ் கொடுக்குறக்குள்ளே அடுத்த மாடு அவருன்னா என்ன செய்வான்? தன்னை உயிரை பாதுகாப்பானா, ப்ரைஸை பார்ப்பானா? அப்படி ப்ரைஸ் வாங்குற இடத்துல எத்தனை விதத்தில் நாடி எந்த போயிருக்கு, குறவலை போயிருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப இதை கேட்கும் போதே இருக்குது. அதே இது காசு கொடுத்தவனுக்கு, காசு இருக்கிறவனுக்கு, அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு 5 முறை கூவுறது, இன்னார் மாடு இன்னார் மாடுன்னு சொல்லி. விவசாயத்துலேருந்து ஒருத்தன் போகிறானா, ஒரு விவசாயி ஒரு மாடு வளர்க்குறானா, அவன் பேரை சொல்கிறதே கிடையாது, அவன் பேரை சொல்கிறதே கிடையாது. பணம் வச்சிருக்கியா, நீ பெரிய கோடீஸ்வரனா, அதிகாரத்தில் இருக்கியா, உனக்கு நான் 10 டிப்ஸ் சொல்கிறேன். எங்கே ஒரு விவசாயி ஒரு மாடு கொண்டு போட்டோம், ஒரு நடுத்தரவாதி ஒரு மாடு கொண்டு போட்டோம், பேரை சொல்கிறதே கிடையாது. உன் போடுற ப்ரைஸுக்கு நாங்கள் வரல, உன் ப்ரைஸு வந்து எங்கள் கெணுக்கால் மசுருக்கு சமம். என்னுடைய ஊரும் என்னுடைய பேருக்காண்டி வந்தவன், நீ கிழிக்கிற ஒரு பாதி துண்டை கொடுத்தா கூட வாங்கிட்டு போகிறவங்க நாங்கள். பேரை வந்து என்னுடைய ஊரின் பேர் என்ன, அந்த ஊரோன்னு பேரும் அந்த காலை உரிமையாளருடைய பேரை 3 முறை 4 முறை சொல்ல சொல்கிறோம். பேருக்காண்டி தான் பாரம்பரியம், உன் ப்ரைஸுக்காண்டி கிடையாது. இவங்க இந்த ப்ரைஸுக்குள்ளே எங்களை வந்து ஒரு பூர்த்தை பார்த்து இதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மோதலை உண்டு பண்ணி இந்த கார் பைக்குனால மிகப்பெரிய தலைவலி.